அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் கூறிய விஷயங்களை தான் என்னுடைய தம்பி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சென்னை கமிஷனரான அருண் குறித்து சீமான் அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சென்னையுடைய கமிஷனரான அருண் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு பிறகுதான் சென்னையுடைய கமிஷனராக நியமிக்கப்பட்டார். அவர் சென்னை கமிஷனராக ஆனதுல இருந்தே அவருடைய செயல் ஒவ்வொன்றுமே இதற்கு முன்னதாக இருந்த காவலர்கள் மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்றத மனதில் வச்சுதான் பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. உதாரணத்திற்கு திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு காவல் அதிகாரி ஒரு சிட்டிக்கு போக போறாரு அப்படின்னா அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாரையுமே ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் நிஜ வாழ்க்கையில நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு அருண். ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு பிறகு ரவுடிகள் அவங்களுடைய தலையை தூக்கவே கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொருவருடைய வீட்டுக்கும் சென்று நேரடியாகவே இதுக்கு அப்புறமும் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு நேரடி மிரட்டலை சென்னையுடைய கமிஷனர் அருண் கொடுத்ததற்கு பிறகு சென்னையில பல இடங்கள்ல ரவுடிசம் கம்மியானதோடு அப்படி ஏதாவது ஒரு ரவுடிசம் நடந்துச்சு அப்படின்னாலும் அடுத்தடுத்து அவங்களை என்கவுண்டர் பண்றதும் அதற்கு பிறகு அவங்கள சிறையில வச்சு கையை காலை உடச்சு விடுறது அப்படின்னு உண்மையிலேயே ஒரு பட பாணியில தான் அவருடைய வேலையை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் இடத்துல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதற்கு முன்னதாக இருந்த காவலர்கள் மாதிரி ஒரு விளம்பரம் மட்டும் பண்ணிடவே கூடாது அப்படின்றதுலயும் ரொம்பவே குறியாக இருந்துட்டு இருக்காரு. இது குறித்து சீமான் அவர்களும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் கூட தம்பியை சைலேந்திர பாபு மாதிரி ஒரு விளம்பர விரும்பியாக இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவருடைய செயல் ஒவ்வொன்றுமே செயலில் தான் காட்டுவேன் அப்படின்னு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அவர் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையே வருது அப்படின்னு பல இடங்கள்ல அருணை பாராட்டியும் இருக்காரு சீமான். இந்த வகையில தற்போது ஓஎம்ஆர் சாலையில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியுடைய ஊழியர்களை பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வழிப்பறி பண்றதும் அவங்க மேல தாக்குதல் நடத்துறதும் அரிவா வச்சு நடத்துறதும் அப்படின்றது கொஞ்ச நாளாகவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நபர்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் ரொம்ப நாளாகவே கண்டுக்காம விட்டதனுடைய விளைவாக என்ன இருக்கு அப்படின்னா நேற்று தின நேற்று தினம் ஹோட்டல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்த இரண்டு ஊழியர்களை நேற்று தினம் ஹோட்டல்ல சாப்பிட்டு விட்டு திரும்பிய ஊழியர்களை அந்த பகுதியுடைய வழிப்பறி கும்பல் பார்த்தீங்கன்னா சரமாரியான அருவா வெட்டு நடத்தியிருந்ததும் அவங்க இடத்துல இருந்த ஸ்மார்ட் போன் செயின் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு போயிருந்தது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐடி ஊழியர்களுடைய கவனத்திற்கு போயிட்டு அருணிடம் நேரடியாக இந்த ஒரு விஷயம் குறித்து புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கடுத்து அருண் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்திலே அந்த கும்பலை சுற்றி வளைச்சு பிடிச்சதும் அதற்கு பிறகு சிறையில் அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து கையில கட்டோட இருக்க மாதிரியான புகைப்படம் பார்த்தீங்கன்னா தற்போது இணையத்தில் வெளியாகி இவன் தாண்டா போலீஸ் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன விஷயங்களை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னனோ அதை தான் என்னுடைய தம்பி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது ரொம்பவே பாராட்டுதலுக்குரிய விஷயம் அப்படின்னு அருண் அவர்களை பாராட்டியிருக்காரு சீமான். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.